கடுகு தேநீர், நிறைய தேநீர் இருக்குது. மூலிகைகளை பயன்படுத்தி ஒவ்வொன்றும் நம்ம குடிச்சுக்கிட்டே வரும்போதும் மூலிகைக்கான பலன்கள் நமக்கு எக்கச்சக்கமாக கிடைக்குது. ஸோ அதே மாதிரி தான் இந்த கடுகு தேநீரும் நீங்கள் பயன்படுத்தும் போது நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். சுகர் இருக்கா, பிபி இருக்கா, எல்லாருமே இதை தாராளமாக பயன்படுத்தலாம். இன்னும் உங்களுக்கு பாடி ஹீட் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் இது கூட சேர்த்துக்கோங்க. வெந்தயம் பொடி வந்து சுக்கு போடுறீங்க இல்லையா, அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தய பொடியும் போட்டு குடிச்சு பாருங்க. ஸோ ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு ரிசல்ட் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். எப்படின்னா ரொம்ப சிம்பிள். ஸோ ஒரு ஒரு பேன் எடுத்து வச்சுக்கோங்க. ஒன் ஆர் டூ டீஸ்பூன் அளவுக்கு கடுகு அதில் சேர்த்துக்கோங்க. டேபிள் ஸ்பூன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஸோ சேர்த்து லேசாக ஒரு செகண்ட் தான் அந்த ட்ரையாக இருக்கக்கூடிய பேனில் கடுகு போட்டு லேசாக ஒரு லேசாக வறுத்துட்டு உடனே என்ன பண்ண போகிறோம்னா தண்ணீர் விட்டுருங்க. ஸோ தண்ணீர் வந்து ரெண்டு டம்ளர் விட்டுறணும். தண்ணீர் விட்ட பிறகு சுக்கு பொடி ஒரு கால் டீஸ்பூன், ரெண்டு ஏலக்காய் அதில் போட்டுருங்க. அதுக்கப்புறம் சின்ன துண்டு கருப்பட்டி, இல்லைன்னா நீங்கள் ரெடி ஆனதுக்கப்புறம் கூட ஹனி மிக்ஸ் பண்ணி குடிச்சிக்கலாம். ஸோ இது நல்லா பாயில் ஆகட்டும். ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணீர் ஒரு கிளாஸாக வந்துடுச்சுன்னா உங்களுக்கு கடுகு தேநீர் ரெடி. ஸோ இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்துடணும். இதை காலையிலே நம்ம குடிச்சிட்டோம்னா டீ காஃபிக்கு பதிலாகவே இதை நீங்கள் குடிச்சிடலாம்.